வரலாற்று நிகழ்வு அப்படின்னு பெருசா இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய சூழல்ல

இது வந்து ஒரு மத அரசியலை முன்னிறுத்தக்கூடிய நிகழ்வுங்கிற விமர்சனங்கள் கடுமையாக வந்து ஒவ்வொருத்தவருடைய பார்வை ஒவ்வொருத்தர் மாதிரி இருக்கும் எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் ஒவ்வொருத்தருடைய கருத்து அவங்க சொன்ன உங்களுடைய பார்வையில் எப்படி ஆன்மீகம் சொல்றேன் வரலாற்று நிகழ்வு அப்படின்னு பெருசா இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய சூழல்ல இது ஒரு ஆன்மீகமா இல்ல ஒரு அரசியலா அப்படிங்கிற என்ன பொறுத்த வரைக்கும் ஆண்டு அரசியல் கிடையாது கிடையாது ஆண்டு

சார் தமிழகத்துல பல கோயில்கள் வந்து ராமர் கோயிலுக்கு இருக்கிற விவகாரத்துல